இந்த சம்பவத்தை இப்பொழுது மனிதநேயமிக்க அனைவருமே மிகப்பெரிய அளவுக்கு கண்டித்திருக்கிறார்கள். ஆளுங்கட்சியான திமுக கண்டிக்கவில்லை, எதிர்கட்சியான அண்ணா திமுக கண்டிக்கவில்லை, பிஜேபியினுடைய மாநில தலைவர் வீட்டுக்கு சென்றாரே தவிர இது போன்ற கொலை தவறானது என்று வெளிப்படையாக கண்டிக்க முன்வரவில்லை. இப்பொழுது தமிழ்நாடெங்கும் தாண்டி இந்தியாவெங்கும் உலகெங்கும் படித்த இளைஞர்கள் மத்தியில், முற்போக்கான சிந்தனை கொண்டவர்கள் மத்தியில், மனிதநேயமிக்கவர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவிற்கு இது ஒரு பாதிப்பை உண்டாக்கி இருக்கிறது. கவின் என்ற இளைஞர் என்ன குற்றம் செய்ததற்காக இவர் வந்து கொலை செய்யப்பட்டார் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாகும். இது வந்து ஒரு நாகரிக சமுதாயத்தில் இது போன்ற ஒரு சம்பவம் நடந்திருக்க கூடாது, நடைபெறவும் கூடாது. ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் பதினாறு வரையிலும் நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நேரத்தில் அப்பொழுது தர்மபுரியை சேர்ந்த திவ்யா இளவரசன் என்ற இரண்டு கல்லூரி மாணவர்கள் திருமணம் செய்து கொண்ட போது அவர்களிலே அந்த இளவரசன் மிக கொடூரமாக கொலை செய்யப்பட்டார். அதே போல கோகுல்ராஜ் என்ற என்ஜினியர் கொலை செய்யப்பட்டார். அந்த சம்பவங்களின் போது நான் சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்தில் இதுபோன்று ஏழை மக்கள், எளிய மக்கள், விளிம்பு நிலை மக்கள் படித்து முதல் தலையாக வரு தலைமுறையாக வருகிறார்கள். அவர்களுடைய அந்த முன்னேற்றத்தை தாங்கிக் கொள்ள முடியாமல் வேறு வேறு காரணங்களை சொல்லி அவர்கள் படுகொலை செய்யப்படுவதை தடுத்து நிறுத்தக்கூடிய வகையில் இதுபோல சாதி மாறி அல்லது மதம் மாறி அல்லது இனம் மாறி திருமணம் செய்து கொள்ளக்கூடியவர்களுக்கு உரிய பாதுகாப்பு வழங்கக்கூடிய வகையில், அதை தடுத்து நிறுத்தக்கூடிய வகையில் ஒரு சட்டம் இயற்ற வேண்டும் என்று இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டே சட்டமன்றத்தில் பேசியிருக்கிறேன். அன்று தமிழ்நாட்டினுடைய காவல்துறைக்கு பொறுப்பாளராக மாண்புமிகு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் இருந்தார்கள். ஆனால் அவருக்கு அதுக்கு அந்த அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. அதனுடைய விளைவுகள் இப்பொழுது சாதாரணமாக இளைஞர்களை வாழை மரத்தை வெட்டுவதைப் போல, ஆடு மாடுகளை வெட்டுவது போல வெட்டி போகக்கூடிய ஒரு ஒரு மோசமான நிலை உருவாயிருக்கிறது. இது வந்து தேவேந்திர குல வேளாளர் மத்தியில் மட்டுமல்ல, தமிழ்நாடெங்கும் இந்தியாவெங்கும் மிகப்பெரிய அளவுக்கு ஏழை எளிய மக்கள் மத்தியில மிகப்பெரிய கொந்தளிப்பை உருவாக்கி இருக்கிறார். இந்த சம்பவம் இத்தோடு முற்றுப்புள்ளி வைக்கப்பட வேண்டும். தமிழ்நாடு அரசு இதை தடுத்து நிறுத்துவதற்கு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். மனிதநேயமிக்கவர்கள், தமிழ் பற்றுக் கொண்டவர்கள், தேசப்பற்றுக் கொண்டவர்கள், பொதுவுடைமை பற்றுக் கொண்டவர்கள் அனைவருமே இந்த சம்பவத்தை வெளிப்படையாக வீதிக்கு வந்து கண்டித்தால் தான் சரியாக இருக்க முடியும். ஆனால் தமிழ்நாட்டில் கடந்த சில தினங்களாக இந்த சம்பவத்தை கண்டிப்பதற்கு பதிலாக ஒரு குறிப்பிட்ட சில விரல்விட்டு எண்ணக்கூடிய ஆதரவு பெற்ற அமைப்புகள் பட்டவர்த்தனமாக சமூக வலைதளங்களில் இந்த கொலையை ஆதரித்து பதிவிடக்கூடிய நிகழ்வுகளையும் பார்க்கிறோம். இதை எப்படி தமிழ்நாட்டினுடைய காவல்துறை சைபர் கிரைம் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யாமல் அது அவர்களையும் கைது செய்யாமல் இருக்கிறார்கள் என்று தெரியவில்லை. எனவே கடந்த இருபத்தி ஏழாம் தேதிக்கு பிறகு கவின் படுகொலையை நியாயப்படுத்தி எந்தெந்த சமூக வலைத்தளங்களில் யாரெல்லாம் பதிவு செய்திருக்கிறார்களோ அவர்கள் அனைவரையும் உடைய உண்மையான முகவரியை கண்டு அறிந்து அவர்கள் அனைவரையுமே இந்த கொலை குற்றத்தில் ஈடுபட்டவர்களோடு அவர்களையும் குற்றவாளிகளாக சேர்த்து விசாரணை மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய மிக முக்கியமான வேண்டுகோளாகும். கொலையும் செய்துவிட்டு சமூக வலைத்தளங்கள் அல்லது வேறு ஏதாவது இருந்து யாராவது ஒரு பொதுநலமா இருக்கக்கூடியவர்கள் விமர்சனம் செய்கின்ற பொழுது, இப்பொழுது இந்த பரிதாபங்கள் என்று ஒரு சமூக வலைத்தளத்துல கோபி சுதாகர் இரண்டு பேரும் அவர்கள் எதை யார் எந்த சாதியும் குறிப்பிடவில்லை. பொதுவாக வந்து மிளகாப்பொடியை தூவியது வீரமா என்று கேட்டார்கள். ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செய்து கொண்டது தவறா அல்லது முற்பட்டது தவறா என்று கேள்வி கேட்டு அவர்களுடைய பாணியிலே அவர்கள் விமர்சனம் செய்திருக்கிறார்கள். ஆனால் அவர்களை மிரட்டுகிறார்கள், நடிகை கஸ்தூரியை மிரட்டுகிறார்கள். யாரெல்லாம் இந்த சம்பவத்தை கண்டிக்கிறார்களோ அவர்களை எல்லாம் வெளிப்படையாக கண்டிக்கக்கூடிய அளவுக்கு ஒரு மோசமானதும், அவர்களை மிரட்டு கண்டிப்பதல்ல, அவர்களை எல்லாம் அச்சுறுத்தக்கூடிய ஒரு போக்கு இருக்கிறது. இது எங்கே போய் முடிய போகிறது? தமிழ்நாடு அரசு இதில் ஏன் வேடிக்கை பார்க்கிறது? தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஏன் வந்து காவல்துறையை தன்னுடைய கையிலே வைத்துக் கொண்டு இந்த சம்பவத்தை இதே போல உடுமலை சங்கர் படுகொலை செய்யப்பட்ட போது வந்து நீங்க ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தீங்க, எல்லாம் பண்ணீங்க. இப்ப ஆளுங்கட்சியா இருக்கிற போது ஏன் வந்து இதுக்கு ஒரு கண்டனம் தெரிவிப்பதற்கு கூட முன்வர மறுக்கிறீர்கள்? எனவே யார் இதுல வந்து தலையிட்டாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, தமிழ்நாட்டில் இது போன்று இனிமேல் ஒரு சம்பவம் எந்த ஒரு இளைஞருக்கு நடக்கக்கூடாது. நாங்கள் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு பிறகு தென் தமிழகத்துல தொடர்ந்து அப்பாவிகளாக இருக்கக்கூடியவர்கள், படித்த இளைஞர்கள் எதுவுமே இல்லாம எந்த காரணம் இல்லாம கொலை செய்யக்கூடியதெல்லாம் தடுத்து நிறுத்தணும். அந்த சமுதாயத்தில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சமாவது வந்து மனிதநேயத்தோடு அந்த இளைஞர்களுக்கு கிராமந்தோறும் சென்று அறிவுரைகள் வழங்க வேண்டும் என்றெல்லாம் பேசியிருந்தேன். ஆனால் முப்பது வழக்கறிஞர், கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் போய் ஒரு மீடியாவில் வந்ததுன்னா அவங்கள வந்து மிரட்டுறாங்க, உருட்டுறாங்க, அவங்களையும் வெட்டி போடும் குத்தி போடுனா அப்ப அவங்களுக்கு என்ன முத்திரை குத்துறது? எந்த விதத்துல நியாயம்? மீடியா அவங்க செய்யறாங்க, அது வந்து நம்மளுக்கு விருப்பம் இருக்கலாம், விருப்பம் இல்லாமல் இருக்கலாம், அவங்க கொஞ்சம் எக்ஸஸா இருக்கலாம், அது வேறு பிரச்சனைகள். மீடியான்னு சொன்னாலே எல்லாமே உப்பு சப்பு எல்லாமே இருக்கும், கொஞ்சம் கூட தான் இருக்கும். ஆனா அதுக்காக வந்து கொலை மிரட்டல் விடுறதுல எந்த விதத்துல சரி சரியா இருக்க முடியும்? எனவே ஒட்டுமொத்தத்தில் வந்து இந்த கவினுடைய படுகொலையை வந்து மறைப்பதற்காக இப்போ பல அமைப்புகள் அவர்கள் எல்லாம் முகவரியற்றவர்கள், தங்களை முகவரிப்படுத்திக் கொள்வதற்காக அவர்களுக்கு எந்த விதமான ரூட்டும் கிடையாது. பல அமைப்புகள் வந்து உடனடியா ஒவ்வொரு ஸ்டேஷனா போறாங்க, மாவட்ட ஆட்சியரை பார்க்குறாங்க. இதெல்லாம் வந்து அவர்களுக்கு நான் அறிவுரை கூறுறேன், கொஞ்சமாவது உங்களுடைய புத்தியை பயன்படுத்துங்கள். நீங்கள் வந்து உங்களுடைய இளைஞர்களுக்கு வன்முறையை கைவிட வேண்டும், வன்முறை ஒரு காலத்திலும் பயன்படாது என்பதை வந்து நீங்கள் போய் சொல்லிக் கொடுப்பதற்கு பதிலாக மீண்டும் மீண்டும் அந்த இளைஞர்களை உசுப்பேத்தார்கள். அது வந்து நல்லதல்ல, அது வந்து அந்த சமுதாயத்துக்கே நல்லதல்ல. இதனுடைய விளைவாக அண்மையில் நடக்கக்கூடிய சம்பவத்தை ஒன்று சொல்றேன். தூத்துக்குடி மாவட்டத்துல வின்ஃபாஸ்ட் அப்படிங்கிற ஒரு கம்பெனி வந்து ஆஹ் புதுசா வந்திருக்குது. அது ரெண்டு சமுதாயத்தை எடுக்கிறாங்க. ஒண்ணு மறவர் சமுதாயத்தையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, இந்த தேவேந்திர சமுதாயத்தையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அப்போ தொழிற்சாலைகள் வர்ற போது இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க, வெட்டிக்குவாங்க, குத்திக்குவாங்க அப்படின்னு சொன்னா இந்த இளைஞருடைய எதிர்காலம் என்ன ஆகிறது? இது ஒரு இதே திருநெல்வேலியிலையும் வந்து தொழிற்சாலைகள் வந்தோன்னா ரெண்டு சாதியும் ஒதுக்கி வச்சாங்க அப்படின்னா இந்த ரெண்டு சாதியும் வந்து அப்புறம் எங்க போய் வேலை இல்லாம எங்க போவாங்க ஆச்சுங்களா? அதனால இந்த மறவர் சமுதாயத்தை சார்ந்த அமைப்பு வச்சிருக்கக்கூடியவர்களுக்கு நான் ஓப்பனா வேண்டுகோள் விடுக்கிறேன். ஆச்சா, நீங்க எல்லாத்தையும் வந்து மிரட்டி எல்லாம் வந்து தமிழ்நாட்டுல வந்து நீங்க அப்படியெல்லாம் ஒன்றும் செஞ்சிட முடியாது. அந்த மிரட்டுற துணி எல்லாம் கம்ப்ளீட்டா விட்டுருங்க. நார்மலாங்க, நார்மல் ஹியூமன் பீயிங்காங்க, மனிதநேயத்தோடு நடந்துக்குங்க. உங்களுடைய இளைஞர்கள் வந்து தவறு செய்தால் ஊர் ஊரா போய் அந்த இளைஞர்களை திருத்துங்க. ஆச்சா, நாங்க வந்து எங்களுடைய பணியை நாங்க வந்து கிராமத்துல வந்து அதே மாதிரி வந்து நாங்க எல்லாம் சொல்லிட்டு தான் இருக்கிறோம், ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு தான் இருக்கிறோம். அதனால எந்த இடத்துல பள்ளி மாணவர்கள் சேரன்மா தேவியில ஒரு யாதவ சமுதாயத்தை சேர்ந்த ஒரு பதினாறு வயசு பையன் ஒரு இன்ஸ்டாகிராமில் ஒரு மெசேஜ் அனுப்பிச்சதுக்காக உடனடியாக அருவாள் எடுத்துட்டு போய் வெட்டுறாங்க, பதினேழு வருஷம் போய் வெட்டுறான். இதெல்லாம் எங்கிருந்து வருது ஆச்சுங்களா? அப்ப என்ன சொல்றது? ஸோ அதே போல வந்து நம்ம நான்கு நேரில் என்ன நடந்தது, அதே போல பாளையங்கோட்டையில் ஒரு பள்ளியில் கூடியது என்ன நடக்குது? ஏன் வந்து ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள் இது போல வந்து வன்முறை ஏதோ தங்களுடைய பிறப்பினுடைய உரிமை போல வந்து கடைபிடிக்கிறார்கள்? இது வந்து ஒரு நாகரிக சமுதாயத்துக்கு உதவுமா? ஒரு சட்டம் சரியாக இருந்து கடைபிடிக்க ஆரம்பித்தால் அதனுடைய பாதிப்புகளை இவர் முழுமையாக தாங்க முடியுமா? அதனால நான் அவர்களுக்கு வைக்கக்கூடிய வேண்டுகோள், இந்த வழக்கறிஞராக இருக்கக்கூடியவங்க, அதே போல அமைப்பு வச்சிருக்கிறவங்க, அரசியல்வாதிகள் எல்லோருமே முதல்ல அந்த கிராமங்களுக்கு போய் யா வந்து வன்முறையை கைவிடுங்கள், ஆயுதங்கள் வந்து எந்த விதத்திலும் உதவாது என்பதை வந்து அவர்கள் சொல்லணும். அந்த அந்த அவர்களுக்கு வந்து அறிவுரை சொல்லணும். எந்த காலத்திலும் வீரம் என்பது வேறு, ரவுடித்தனம் என்பது வேறு, காலித்தனம் என்பது வேறு, ரெண்டுக்கு நிறைய வித்தியாசம் இருக்குது. அதனால கொலை செய்து ஒரு சமுதாயத்தை அடக்கி விடலாம், ஒடுக்கி விடலாம், அழித்து விடலாங்கிறது வந்து அது வந்து தவறான எண்ணம். அது வந்து யாருக்கும் பலன் தராது. சிலப்பதிகாரத்திலிருந்து ஆஹ் கொலை, கற்பழிப்பு, ஆஹ் பொய் சொல்லாமை, இதுதான் வந்து எல்லா இலக்கியங்களும் வலியுறுத்தி இருக்கிறது. தமிழ் பேசினா பத்தாது, தமிழர்னு சொன்னா பத்தாது, நம்ம தமிழ் பண்பாடு, நம்முடைய நம்மோடு பிறந்த எல்லாருமே தமிழ் மொழி பேசக்கூடிய விதத்திலே இது போன்ற ஒரு பகை உணர்வை தொடர்ந்து வளர்த்து கொண்டு போவது நம்முடைய தமிழ் சமுதாயம் வேற எங்காவது போய் முடிஞ்சிடும். அதனால வந்து எல்லாரும் வந்து அங்கங்கே இளைஞர்களுக்கு வந்து பள்ளியில கல்லூரியில ஆஹ் வந்து அ- அறிவுரை சொல்லணும். எப்படி வந்து பள்ளி மாணவன் வந்து எப்படி அருவாள் எடுத்துட்டு போறது, அதுக்கு எப்படி பெற்றோர் அனுமதிக்கிறது? அதனால இது வந்து ஒரு சமூக பிரச்சனையாக இருக்குது, தனிநபர் பிரச்சனை இல்லை. யாரோ ஒருத்தன் வந்து ச- ஆஹ் கவினை வெட்டிட்டான், யாரோ ஒரு ப- வெட்டிட்டான், யாரோ ஒருத்தர் ஆஹ் பண்ணிட்டாங்கிறது இல்லை. ஒட்டுமொத்தமா உள்ளுக்குள்ள வந்து ஒரு சமூகத்துக்குள்ளேயே வந்து தங்களுக்கு தங்களுடைய ஆஹ் மீறி யார் பேசினாலும் அவனை வெட்டு குத்து அப்படிங்கிறது அது நல்ல ஒரு வளர்ச்சி பெற வேண்டிய நாகரிக சமுதாயத்துக்கு உதவாது. எனவேதான் நாங்கள் வந்து இந்த சம்பவத்தை கண்டிக்கக்கூடிய வகையில தமிழ்நாடெங்கும் தொடர்ச்சியாக அனைத்து ஒன்றிய அளவில் ஆஹ், பேரணிகளும் ஆர்ப்பாட்டங்களும் நடத்துவதற்கு முடிவு செய்து முதற்கட்டமாக ஆகஸ்ட் மாதம் பதினேழாம் தேதி அன்று திருச்சியிலே எனது தலைமையிலே ஒரு முதற்கட்ட ஆஹ், ஆர்ப்பாட்டம் இந்த சம்பவத்தை கண்டித்து, அதே போல ஆஹ், இந்த பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய வகையில அஹ், மத்திய மாநில அரசுகள் நடவடிக்கை எடுக்கணும். குறிப்பா மாநில அரசு முழுமையாக, நேர்மையாக, வெளிப்படையாக அஹ், தேர்தலுக்காக ஒரு சாதியை அஹ், ஊக்குவிக்கிற மாதிரி அல்லது இதை கண்டிச்சால் அந்த சாதி கோவிச்சுக்கும், அதை கண்டிச்சால் இந்த சாதி கோவிச்சுக்கும் அப்படிங்களாம அரசு வந்து நடுநிலைமையோடு நடந்துக்கணும். இன்னைக்கு வரலும் இன்று இருக்கக்கூடிய திமுக அரசு நடுநிலையோடு நடந்து கொள்ளவில்லை என்பதை நான் வெளிப்படையாக.